ஒருவருடைய ஜாதகத்தில் பொய் கலக்காத ஜோதிட முறை எதுனா நாடி ஜோதிட முறை தான். எப்படின்னா கிரகங்கள் வந்து எப்படி வளிமண்டலத்தில் வந்து வலம் வந்து கொண்டிருக்கிறதோ அந்த அமைப்புக்கு ஏற்றாற்போல் எந்த நேரத்தில் நீங்கள் பிறந்தீங்களோ அதை எடுத்து அப்படியே எழுதி அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் சூரியன் சுக்கிரனை, சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு சுக்கிரன் சனி ராகு கேது யார் யாரை தொடுகிறார்களோ அவர்களுடைய அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை அமையும். இதில் போயிட்டு இந்த பரிகாரம் செய்தால் நீங்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வரர் ஆகிடுங்க, இந்த பூஜை செய்தால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றம் அடைஞ்சிருவீங்க, இந்த பூஜை செய்தால் உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்துடும் அப்படின்றது வந்து சுத்த அப்பட்டமான பொய். உங்களுடைய அண்டம் வந்து எப்படி இயங்கிட்டு இருக்கோ பிண்டம் அப்படி இயங்குது. அதனுடைய கால அடிப்படையில் தான் வளிமண்டலத்தில் கிரகங்கள் வந்து எப்படி இருக்கோ அதனுடைய அடிப்படையில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. அதனுடைய தன்மை என்னவோ அதுவாகத்தான் நீங்கள் காணப்படுவீர்கள். இதில் வந்து பொய் கலக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது.